வணக்கம். ஒரு காடு, அந்த காட்டில் ஒரு குகை, அந்த குகையில் ஒரு ஓநாய் இருந்தது. அந்த ஓநாய் செல்ஃபிஷான ஓநாய். ஒரு நாளைக்கு திடீர்னு பார்த்தா மழை, வெள்ளம், புயல், காடு முழுக்க தண்ணி. அந்த மழை ஓநாயோட குகையை விட்டு வைக்குமா, குகை ஃபுல்லாக சுற்றி தண்ணி. இப்போது அந்த ஓநாய்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உயிர் வாழணுமே, உயிர் தப்பிக்கணுமே அப்படின்றதுனால பக்கத்தில் இருந்த ஒரு மலை மேலே ஏறிடுச்சு. அந்த மலைக்கு கீழெல்லாமும் தண்ணி. அந்த ஓநாய்க்கு பசி தாங்கல. அதுக்கு தெரிஞ்சு போச்சு, கீழே ஃபுல்லாக வெள்ளமாக இருக்குது, இறங்குனா நம்ம தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுவோம், செத்து போயிடுவோம், எப்படியோ சாவு நிச்சயம். நாம் பசியோடு சாகிறத கடவுளை நினச்சி தியானம் இருந்து அப்படியே கடவுள் பேரை சொல்லி உயிரை விட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. அந்த மலையிலேயே உக்காந்து கடவுளை நினச்சி தியானம் பண்ண ஆரம்பிச்சு. அந்த காட்டில் இருந்த வனதேவதை இதை பார்த்தது. ஓநாய் தவம் இருக்காது, அது சாமியை வேண்டாது, இது பண்ணுது, ஒருவேளை இது நிஜத்துல தான் அந்த மாதிரி பண்ணுதா இல்லை நடிக்குதா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வனதேவதை யோசிச்சுது. உடனே என்ன பண்ணுச்சு, ஒரு வெள்ளை வெள்ளையர்னு ஒரு வெள்ளாடா மாறுச்சு. அந்த மலைப்பகுதிக்கு வந்தது. இதை அந்த ஓநாய் பார்க்குது. ஆஹா, நான் கொஞ்ச நேரம் இருந்த தவத்திலேயே கடவுள் மெச்சி போய் என்னோட தவத்தையும் என்னோட தியானத்தையும் ஏற்றுக்கிட்டு என்னை பசியை போக்குறதுக்காக இந்த வெள்ளாடை அனுப்பி வச்சிருக்காரு. நான் தவத்தை முடிக்கிறது முக்கியமா, வெள்ளாடை சாப்பிட்றது முக்கியமா? நாளைக்கு கூட நான் தவத்தை கண்டினியூ பண்ணலாம், கடவுள் ஒன்றும் நினைக்க மாட்டார். ஆனால் ஆடு வெயிட் பண்ணுது, சோறு தான் முக்கியம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுச்சு. உடனே என்ன பண்ணுச்சு இந்த ஓநாய், ஒரே தவா தாவி இந்த ஆட்டை சாப்பிட்றணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுச்சு. அதே மாதிரி ஆடு மேலே அது தாவுச்சு. உடனே அந்த ஆடு ஒரு வன தேவதையாக மாறுச்சு. மாறிட்டு அந்த தேவதை சொன்னது, உன்னை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் நான் ஆடு ரூபத்தில் வந்தேன். நீ எல்லாம் இன்னைக்கு இல்லை, என்னைக்கும் திருந்த மாட்டேன். ஆயிரம் வருஷம் இல்லை, நீ லட்சம் வருஷம் இருந்தால் கூட இந்த மாதிரி மனசில் உண்மை இல்லாமல் தியானமோ தவமோ எதுவோ ஒன்று பண்ணினாலும், எத்தனை வருஷம் பண்ணினாலும் அதுக்கான பலன் கிடைக்காது. வேற வழியே இல்லாமல் உன் பசிக்காக நீ கடவுளுக்கு விரதம் இருக்கேன் அப்படின்னு நீ சொல்கிற பத்தியா, அதெல்லாம் கடவுள் ஏற்றுக்க மாட்டாரு. உண்மையாக விரதம் இருந்தால் அதோட பலன் வேற. வழி இல்லாமல் ஒரு விஷயம் பசியோடு இருந்து அதை நான் விரதமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் உனக்கு சாப்பாடு கிடைக்கும் போது இல்லை இல்லை கடவுளே கொடுத்தாரு, நான் விரதத்தை அப்புறமா கண்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படின்னு இந்த மாற்றி மாற்றி பேசுகிறதெல்லாம் செல்லாது அப்படின்றத வனதேவதை சொன்னது. அதுக்கப்புறம் அந்த தன்னோட தவறை அந்த ஓநாய் புரிஞ்சுக்கிச்சு. நம்மள பல பேர் நான் இதை சாப்பிட மாட்டேன், அதை சாப்பிட மாட்டேன், இந்த கிழமை சாப்பிட மாட்டேன், அந்த கிழமை சாப் சாப்பிட மாட்டேன்னா எப்பயும் சாப்பிட மாட்டேன். சாப்பிடணும்னா எல்லா நாளும் சாப்பிடணும். இந்த கிழமை சாப்பிட மாட்டேன், அந்த கிழமை சாப்பிட மாட்டேன், இந்த கிழமை சாப்பிடுவேன், அதெல்லாம் கடவுள் கேட்கவும் இல்லை. நமக்கு வேணும் பிடிக்கும்னா எல்லா நாளும் சாப்பிடலாம். நமக்கு ஒரு விஷயம் பிடிக்காது அப்படின்னா எல்லா நாளும் சாப்பிடாம இருக்கலாம். அது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஒரு விஷயம் செய்யணும்னாலும் சரி, செய்யணும் அப்படின்னா எந்த நாளும் எந்த கிழமையும் எந்த நேரமும் செய்யலாம். செய்யக்கூடாது அப்படின்னா எந்த நாளும் எந்த கிழமையும் எந்த நேரமும் செய்யக்கூடாது. அது மட்டும்தான். இப்போ செய்யலாம் அப்போ செய்யலாம் அந்த மாதிரி எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது அப்படின்றது இந்த கதை மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.